ஈரோடு கிரடாய் அமைப்பின் சார்பில் ஈரோடு திண்டலில் உள்ள டர்மரிக் ஹோட்டலில் FAIRPRO இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வீடுகள், வீட்டுமனைகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் ரியல் எஸ்டேட் கண்காட்சி இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் ஈரோடு மற்றும் கோவையை சேர்ந்த முன்னணி கட்டுமான நிறுவனங்கள் சார்பில் முப்பத்தி இரண்டு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. முன்னதாக சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இக்கண்காட்சியை தொடங்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். கிரடாய் அமைப்பின் மாநில இணை செயலாளர் சதாசிவம் தலைமையில் நடைபெற்ற இத்தொடக்க விழா நிகழ்ச்சியில் ஈரோடு தொகுதி எம்பி பிரகாஷ், கிரடாய் அமைப்பின் மாநில தலைவர் ஹபீப், ஈரோடு கிரடாய் தலைவர் ஈஸ்வரன், செயலாளர் மாணிக்கம், பொருளாளர் ராஜன், இணை செயலாளர்கள் ஜெயபிரசாத், பாலசுப்ரமணியம் மற்றும் பாரத ஸ்டேட் வங்கி பொது மேலாளர் ஹரிதா பூர்ணிமா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் போது அமைச்சர் முத்துசாமியிடம் கிரடாய் அமைப்பின் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.